Hi friends, welcome to Nellai three sixty tailor. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து போன வீடியோவில் என்ன கமெண்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, அக்கா ஆர்டர்லாம் வர ஆரம்பிச்சுட்டு நாங்களுமே வாங்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. நிறைய பேருக்கு வந்து ப்ளவுஸ் அதிகமாக இருக்குக்கா, எப்படி தைக்க போகிறேன்னு தெரியல அப்படின்னு சொல்கிறவங்க இருக்கீங்க. அதே மாதிரி இப்போ தான் ஃபஸ்ட் டைமுக்கா நான் தீபாவளிக்கு தைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களும் இந்த வீடியோவை இப்போ ஸ்கிப் பண்ணால் முழுசாக பாருங்கள். இதில் சொல்கிற சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே உங்களால் கரெக்ட் டைமுக்கு ப்ளவுஸை கொடுக்க முடியும். அது என்னெல்லாம் அப்படிங்கிறத அந்த வீடியோ இருக்க போது. நீங்கள் இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அந்த சேனலில் வர எல்லா வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இன்னும் மிஷினில் உட்காந்து தைக்க ஆரம்பிக்கல அப்படின்னா தச்சுக்கிட்டே வீடியோ பாருங்கள். அப்போ உங்களுக்கு ஒரு ப்ளவுஸ் தைச்ச மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் டெய்லர் தொழிலை பொறுத்த வரைக்கும் டைம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களால் கண்டிப்பாக எல்லா ப்ளவுஸுமே தைச்சி கொடுக்க முடியும். உங்களுக்கு வந்து ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதை கனெக்ட் பண்ணி நம்ம எத்தனை ப்ளவுஸ் இன்னைக்கு தைக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் தான் அதை வந்து ரெடி பண்ணிக்கணும். இப்போ நான் வந்து பத்து ப்ளவுஸ் ஒரு நாளைக்கு தைக்கிறேன் அப்படின்னா உங்களால் ஒரு ஆறு ப்ளவுஸ் தைக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக ஆறு ப்ளவுஸ் தைங்க. இந்த வீடியோவில் ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் பார்த்துருப்பீங்க, எட்டே முக்கால் கரெக்டாக அந்த ப்ளவுஸ் வந்து நான் முடிக்க மூணு ப்ளவுஸ் இருந்துச்சு. நான் இதை முடிச்சுட்டு தான் தூங்கினேன். எதுக்காக அதை சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு ப்ளவுஸை வந்து நான் இன்னைக்கு நான் அஞ்சு ப்ளவுஸ் தைக்கிறேன் இல்லை ஆறு ப்ளவுஸ் தைக்கிறேன்னு கட் பண்ணி எடுத்துட்டேன் அப்படின்னா அதை எக்காரணத்தை கொண்டு முடிக்காமல் தூங்கக்கூடாது. அதை மட்டும் நீங்கள் கரெக்டாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் டெய்லி உள்ள ப்ளவுஸை டெய்லி முடிச்சு கஸ்டமருக்கு கொடுக்க முடியும். இன்னொன்று, நிறைய பேர் வந்து இந்த தீபாவளி டைம் இப்போ தான்க்கா ஃபஸ்ட் டைம் நான் தைக்க ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க முக்கியமாக பண்ணுற தப்பு என்ன அப்படின்னா, நம்ம வந்து டெய்லி வந்து அதை யோசிச்சு யோசிச்சு இத்தனை ப்ளவுஸ் இருக்குது நம்ம கொடுத்துருவோமா கொடுத்துருவோமாங்கிற ப்ரெஷர் வந்து என்ன ஆகும் அப்படின்னா, வீட்டில் இருக்கிறவங்க சாதாரணமாக ஒரு கொஷின் கேட்டால் கூட அவங்க கிட்ட அதோட ரியாக்ஷன் வந்து கோவமாக வெளிப்படும். அந்த மாதிரி நீங்கள் வந்து மண்டையில் வந்து அவ்வளோ ப்ரெஷர் ஏற்றுக்காதீங்க. எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் அஞ்சு ப்ளவுஸ் தைக்க போறீங்க அப்படின்னா அந்த அஞ்சு ப்ளவுஸ் தைக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் மட்டும் இருங்க. இத்தனை ப்ளவுஸ் இருக்குது நான் எப்படி கொடுக்க போகிறேன் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா உங்களால் வந்து தைக்க முடியாது. அன்னன்னைக்கு ப்ளவு ப்ளவுஸை நீங்கள் பிளான் பண்ண மாதிரி கரெக்டாக பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ஆல்மோஸ்ட் உங்களால் தீபாவளிக்கு நீங்கள் நினச்ச ப்ளவுஸை உங்களால் தைக்க முடியும். ஒரு சிலருக்கு வந்து வீட்டில் இருக்கிறவங்க வீட்டு வேலையும் பார்த்துட்டு என்னால் ப்ளவுஸ் தைக்கிறது கொஞ்சம் சங்கடமாக இருக்கும்க்கா, தீபாவளி டைம் நான் எப்படி சமாளிக்க போகிறேன்னு தெரியல அப்படின்னு சொல்கிறவங்க வீட்டில் வந்து சப்போர்ட்டுக்கு ஆள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சில வேலையை அவங்கள்ட்ட வாங்க பழகுங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, தீபாவளி டைம் பொறுத்த வரைக்கும் எல்லா டெய்லர்ஸ்க்குமே நீங்கள் கடையாக கடை வச்சிருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் தைக்க தைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, எனக்கு தைக்கவே ஆர்டரே வராதுங்கிறவங்களுக்கு கூட கண்டிப்பாக நிறைய ப்ளவுஸ் வரும். தைக்க முடியாத அளவுக்கு ப்ளவுஸ் கண்டிப்பாக வரும். நம்ம வேண்டான்னு சொன்னாலும் நிறைய கஸ்டமர் விட மாட்டாங்க. அக்கா இந்த ஒன்று தானே தைச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால மேக்ஸிமம் வந்து உங்கள் வீட்டில் வந்து உங்களுக்கு சப்போர்ட் ஆள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஆளை வந்து எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நீங்கள் இந்த வேலையை மட்டும் பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி முதலே சொல்லிடுங்க. இல்லை உங்களுக்கு வந்து ஆளே இல்லைக்கா, நான் தான்க்கா எல்லாத்தையும் பார்த்தாகணும் அப்படின்னா உன் உங்கள் வீட்டு வேலையுமே கரெக்டாக அந்தந்த டயத்தில் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. எனக்கு வந்து தைக்கிறதுக்கு நிறைய இருக்குது அப்படிங்கிறதுக்காக வீட்டில் எந்த வேலையும் ஸ்கிப் பண்ணாமல் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷாக வந்து தைக்கிற மாதிரி இருக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ ரெண்டு நாள் வந்து நம்ம துணி துவைக்காமல் விட்டோம் அப்படின்னா மூணாவது நாள் நமக்கு துணி வந்து அதிகமாக இருக்கும். அதை ஃபுல்லாக நம்ம துவைச்சி காய போட்டோம் அப்படின்னா நம்ம கை கால்லாம் வலிக்க ஆரம்பிச்சிரும். அப்புறம் திரும்ப அன்னைக்கு தைக்கவே முடியாது. அதுக்கு நம்ம டெய்லி உள்ள வேலையை டெய்லி முடிச்சிட்டோம் அப்படின்னா மேக்ஸிமம் உங்களால் ப்ளவுஸும் தைக்க முடியும், உங்கள் வீட்டு வேலையும் கரெக்டாக பார்க்க முடியும். என்ன எப்பவும் எந்திக்கிறத விட கொஞ்சம் அட்வான்ஸாக எந்திரிச்சு வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு மினிமம் வந்து ஒம்போதரைலேருந்து பத்து மணிக்குள்ளே ஷுவராக நீங்கள் உட்காந்து தான் ஆகணும். ஏன்னா தீபாவளி டைம் அப்படிங்கிறதுனால நீங்கள் லேட் பண்ண லேட் பண்ண நம்ம எப்போவுமே பகல் டைமில் கொஞ்சம் சுறுசுறுப்பாக தைப்போம். கொஞ்சம் லேட் ஆக ஆக நைட்டு வரும்போது கொஞ்சம் டயர்டாயிருவோம். அதனால நீங்கள் மேக்ஸிமம் பகலில் எவ்வளோ தைக்க முடியுமோ அதை வந்து தைச்சி பழகுங்க. அதே மாதிரி நிறைய ப்ளவுஸ் இருக்குது அப்படின்னு பயப்படாதீங்க. ஏன்னா நம்ம வந்து வாங்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக கொடுத்துருவோம். நமக்கு அந்த பயம் வந்து இருக்கணும். அதாவது கஸ்டமர் கொடுக்கணுங்கிற பயம் இருக்கணும். அதுக்காக அதையே மண்டையில் யோசிச்சு யோசிச்சு வீட்டில் எந்த வேலையும் பார்க்காம நம்ம அந்த ப்ளவுஸையும் தைக்காம அப்படி இருக்க முடியாது. அதனால ஃப்ரீயாக விட்டுட்டு நான் இந்த ப்ளவுஸ் எல்லாம் வாங்கியிருக்கேன், இந்த ப்ளவுஸ் எல்லாம் நான் கொடுக்கணும், இவ்வளோதான் உங்கள் மைண்டில் இருக்கணும். நிறைய பேருக்கு தூக்கத்தில் கனவுல கூட நான் நாளைக்கு இதை கொடுத்துருவேன், நான் நாளைக்கு கொடுத்துருவேன். ஏன்னா அந்த தீபாவளி முடிகிற வரைக்கும் எல்லா டெய்லர்ஸும் இதை கடந்து தான் வருவாங்க. எனக்குமே அப்படிதான் இருக்கும். அதனால ஏக்கா ஒரே ப்ரெஷராக இருக்குக்கா, இவ்வளோ ப்ளவுஸ் வாங்கிட்டேன், நான் இவ்வளோ கொடுக்க முடியுமான்னு தெரியல அப்படின்லாம் யோசிக்காதீங்க. அன்னன்னைக்கு வேலையை நம்ம அன்னன்னைக்கு முடிச்சாலே ஆல்மோஸ்ட் எல்லாமே கொடுக்க முடியும். என்னதான் நம்ம வந்து ஃபாஸ்ட்டாக தைச்சாலும் சரி, இல்லை முன்னாடியே கொடுத்தாலும் சரி, கடைசி நாளில் யாராவது கொண்டாந்து கொடுக்க தான் போகிறாங்க. அந்த ப்ளவுஸையும் நம்ம வேண்டான்னு சொல்லாமல் தச்சு கொடுக்க தான் போகிறோம். அதனால மேக்ஸிமம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் வீட்டில் இருந்து உங்களால் வீட்டு வேலையெல்லாம் மா பார்த்துட்டு உங்கள் குழந்தைங்கள பார்த்துட்டு உங்களால் எவ்வளோ தைக்க முடியுமோ அதை வந்து தைங்க. அந்த கெப்பாசிட்டி உங்களுக்கு எவ்வளோ அப்படிங்கிறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து இப்போ வந்து நான் ஒரு நாளைக்கு மூணு ப்ளவுஸ் தாங்க தைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க கூட இந்த மாதிரி தீபாவளி டைமில் ப்ளவுஸ் அதிகமாக வர டைமில் நிறைய தைப்பீங்க. அப்போ தான் உங்கள் ஸ்பீடு என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி நான் எல்லா வீடியோலும் சொல்கிற மாதிரி முக்கியமான வேலை என்ன அப்படின்னா, நாளைக்கு தைக்கிற ப்ளவுஸை தயவு செய்து நைட்டு பன்னெண்டு மணி ஆனாலும் சரி பரவாயில்ல, நீங்கள் நைட்டே கட் பண்ணி வச்சுட்டு போ தூங்குங்க. அப்போனா காலையில் உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும் தைக்கிறதுக்கு. இதுக்கு வரைக்கும் நான் ட்ரை பண்ணதே இல்லைக்கா அப்படின்னு சொல்கிறவங்க தயவு செய்து ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை மாற்றினா மட்டும்தான் உங்களால் தீபாவளிக்கெலாம் ப்ளவுஸ் தைக்க முடியும். இன்னொன்று என்ன அப்படின்னா, ஒரு பத்து ப்ளவுஸ் இருபது ப்ளவுஸ்லாம் கட் பண்ணதுக்கு கஷ்டமாக இருக்குக்கா, கையெல்லாம் வலிக்குது அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. நானுமே அந்த மாதிரி எனக்கு வந்து கை வலிக்க தான், மசில்ஸ்லாம் வலிக்க தான் செய்யும், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனாலுமே வந்து நம்ம கட் பண்ணிட்டு தூங்குறோம் அப்படின்னால கொஞ்சம் கைக்கு ரெஸ்ட் கிடைக்கும். அதுக்கு அடுத்த நாள் வந்து காலையில் தைக்கும்போது நமக்கு அவ்வளோவா தெரியாது. அதனால தான், ஏன்னா உடனே உடனே நம்ம கட் பண்ணி தைக்கும்போது கொஞ்சம் லேட் ஆகுற மாதிரி இருக்கும். மொத்தமாக கட் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். முக்கியமான விஷயம், இந்த மாதிரி டயத்தில் எந்த ஆல்ட்ரேஷன் ப்ளவுஸு, அதுக்கப்புறமா நான் வந்து ரெடிமேடாக வந்து நைட்டி நைட்டியை வந்து எடுத்தேங்க்கா, எனக்கு பெருசாக இருக்குது, அதை ஆல்ட்ரு பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக எடுக்காதீங்க. அதாவது பிடிச்சு அடித்து கொடுக்குற மாதிரி இருக்குது அப்படின்னா ஓகே, அதை வந்து கையை பிரித்து திரும்ப அந்த ஷோல்டர்லாம் கட் பண்ணிவிட்டு திரும்ப நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறது, இந்த மாதிரி வேலையை கண்டிப்பாக எடுக்காதீங்க. ஏன்னா இந்த டைமில் வந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் நம்மளால் பண்ண முடியாது. வாங்கி வச்சுட்டு ஒரு சிலர் சொல்லுவாங்க, அக்கா வாங்கிக்கோங்க, நீங்கள் கடைசி நாள் கூட தருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிம்பாங்க. அதுவே நமக்கு ஒரு ஒரு பக்கம் நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால அந்த மாதிரி கண்டிப்பாக வாங்காதீங்க. இன்னொன்று என்ன வாங்கக்கூடாது அப்படின்னா, ரொம்ப வந்து ஒர்க் கேட்குறாங்க அப்படின்னா அந்த ஒர்க்கை நீங்கள் வாங்காதீங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ அந்த ப்ளவுஸ்க்கு மினிமம் நீங்கள் ஒரு ஐநூறுரூபா வீட்டிலேருந்து ஸ்டிச் பண்ணுறீங்க, ஒரு ஐநூறுரூபா கேட்டிங்கன்னா இந்த ப்ளவுஸ்க்கு எதுக்கு ஐநூறுரூபா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதே கடையில் போய் ஆயிரரூபா கொடுத்து கூட தைப்பாங்க. நம்மக்கிட்ட அப்படி தான் சொல்லுவாங்க. அதனால அதுக்கு கொடுக்குற உழைப்பை நம்ம நார்மல் ப்ளவுஸ் தைச்சோம் அப்படின்னா அந்த டைமுக்கு நம்ம ஒரு நாலு ப்ளவுஸ் தைச்சிட்டு போயிடுவோம். அதனால மேக்ஸிமம் வந்து ரொம்ப ஒர்க் இருக்குது அப்படின்னா அந்த ப்ளவுஸ் எடுக்க வேண்டாம். ஓரளவுக்கு சின்ன சின்ன ஒர்க் இருக்குது அப்படின்னா ஓகே. மற்றபடிக்கு உங்க உங்களுக்கே தெரியும் இந்த ப்ளவுஸ்க்கு இவ்வளோ நேரம் ஆகும் அப்படிங்கிறது. அந்த மாதிரி ப்ளவுஸ்லாம் ரிஸ்க்கு தான், கண்டிப்பாக எடுக்காதீங்க. அதே மாதிரி சுடிதார் வந்து தைக்கிறதுக்கு வாங்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி டாப்பு தைக்கிறதுனாலும் வாங்குங்க. கை வந்து ஜாயின் பண்ணுறது கேட்பாங்க, அது வாங்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுவுமே வந்து நான் தச்சுட்டு சொல்கிறேன்க்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள். எந்த கஸ்டமருக்குமே வந்து நான் வந்து இன்னைக்கு கொடுக்குறேன் அப்படிங்கிற கேரண்டி கொடுக்காம மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுறேன்க்கா, முடிச்சுட்டு ப்ளவுஸ் நிறைய இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி விட்டுருங்க. ஏன்னா நம்ம ஒரு டைம் கொடுத்துட்டோம் அப்படின்னா, இப்போ வந்து நான் ஒரு பதினஞ்சாந்தேதி தர்றேன்னு சொல்லிட்டேன்னா பதினஞ்சாந்தேதி பத்து கால் அடிப்பாங்க. அடித்து நம்மளை வந்து ஃபோன் கால் அட்டன் பண்ணுறதுக்கே நமக்கு நேரம் சரியாக போயிடும். அதனால தெளிவாக வந்து உங்கள் கஸ்டமர்கிட்ட சொல்லிடுங்க, கால் பண்ண வேண்டாம், நானே கால் பண்ணி முடிஞ்சோன்னே உங்களுக்கு சொல்கிறேக்கா அப்படிங்கிறத. ஏன்னா ப்ளவுஸ் அதிகமாக இருக்கும்போது நம்ம ஃபோன் பக்கம் வந்து போகாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஃபோனில் வந்து யாராவது திட்டிட்டாங்க இல்லை எதுவும் பண் எதுவும் சொல்லிட்டாங்க அப்படின்னா நம்ம அதை நினச்சிட்டே வந்து தைக்காமல் இருப்போம். அதனால மேக்ஸிமம் வந்து ஃபோனை அவாய்ட் பண்ணுங்கள். சில பேருக்கு நான் சொல்கிற எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிருக்கும். ஒரு சில பேர் வந்து இப்போ தான் வந்து தீபாவளிக்காக நான் ஃபஸ்ட்டு தைக்க ஆரம்பிக்கிறேக்கா அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் புதுசாகவும் இருக்கும். சின்ன சின்ன விஷயம் வந்து கொஞ்சம் மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் வேலையை வந்து சீக்கிரமாக முடிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் நான் ஃபாலோ பண்ணுறது தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இன்னொன்று என்ன அப்படின்னா, வீட்டில் இருக்கிறவங்க கிட்டேயும் நம்ம எந்த டென்ஷன் ஆகக்கூடாது. இந்த ஸ்டார்டிங்கில் தைக்கிறவங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, இவ்வளோ காலம் நான் தைக்கிறேன், எனக்கு இந்த வேலை கூட பண்ணி கொடுக்க மாட்டீங்களான்னு வீட்டில் வந்து அதை நம்ம காமிப்போம். அது என்ன ஆகும்னு அப்படின்னா, நீ தைக்கவே வேண்டாம், வீட்டில் நீ சும்மா இரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுருவாங்க. அப்படி எது உங்கள் வீட்டில் நடந்திருக்கா அப்படிங்கிறதுமே கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கும்போது நானும் தெரிஞ்சுக்கிறேன். என்னதான் வந்து வேலை இருந்தாலும் நம்ம வீட்டு வேலையும் கரெக்டாக பார்க்கணும் அப்படிங்கிறது. இன்னொன்று என்ன அப்படின்னா, இப்போ வெளியில் போய் வேலை பார்க்குறோம் அப்படிங்கும்போது வேற மாதிரி இருக்கும். அது வந்து நம்ம காலையில் போனால் நைட்டு வரைக்கும் வேலையிலே இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வீட்டில் இருக்கும்போது சின்ன சின்ன வேலை வந்து இடையில பண்ணதான் பண்ணுற மாதிரி தான் நமக்கு வரும். அதையுமே பார்த்துட்டு நம்ம இதை கரெக்டாக பேலன்ஸ் பண்ணி கொண்டு போயிட்டோம் அப்படின்னா இதில் நல்லா சம்பாதிக்க முடியும். என்கிட்ட கஸ்டமரே இல்லைக்கா, இது வரைக்கும் எனக்கு தைக்கவே ஒழுங்காக கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறவங்க கூட இந்த டைமில் நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கஸ்டமர் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நம்ம வேலையை கரெக்டாக சின்சியராக பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களால் வந்து இதில் நிறைய கஸ்டமரையும் உருவாக்க முடியும். இந்த மாதிரி டைமில் வந்து வீட்டில் ஏதாவது ப்ராப்ளம் நடக்கு, இல்லை வீட்டில் எதுவும் பிரச்சனை நடக்கு அப்படின்னா அதை பற்றியே யோசிச்சுட்டு உட்காராதீங்க. ஏன்னா இந்த டைமில் வந்து டைம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் எப்போவுமே வந்து முன்னாடிலேருந்தே சொல்கிறது ஒன்று தான், இந்த தொழிலில் வந்து நீங்கள் எவ்வளோ நேரம் மிஷினில் உட்காடுறீங்களோ அவ்வளோ வருமானம் நம்மளால் சம்பாதிக்க முடியும். ஒரு நாளைக்கு மினிமம் வந்து நான் டார்கெட் பண்ணியிருக்கிறது இந்த தீபாவளிலேருந்து அந்த ஒன்றாந்தேதியிலேருந்து ஆயிரம் ரூபாய்க்கு மேலே நான் சம்பாதிக்கணும் ஒரு நாளைக்கு அப்படிங்கிறது. அப்போ நான் ஒரு ஒரு அஞ்சு ப்ளவுஸ் தைச்சாலே என்னால் ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்க முடியும். அதுக்கு மேலே என்னால் எவ்வளோ முடியுமோ அதை சம்பாதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருபது நாளைக்கு ஒரு இருபதாயிரம் ரூபாயை சம்பாதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சிருக்கேன். நீங்களுமே அந்த மாதிரி ஒரு டார்கெட் வச்சுக்கோங்க. இன்னொன்று, வீட்டில் எல்லா வேலை எல்லாரும் அவங்கவுங்க வேலைக்கு போனதுக்கு அப்புறமா நீங்கள் மிஷினில் உட்காந்தாலே மேக்ஸிமம் குழந்தைங்க வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே உங்களால் ப்ளவுஸை தைச்சி முடிச்சிட முடியும். அஞ்சு ப்ளவுஸுங்கிறது ஒரு மணி நேரம் நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் கண்டிப்பாக பிள்ளைங்க வர்றதுக்குள்ளே உங்களால் தைக்க முடியும். நீங்கள் உங்கள் டயத்தை வந்து எந்த இடத்துலையும் வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் தைக்க ஆரம்பிங்க. அதில் கிடைக்கிற வருமானம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேக்ஸிமம் எல்லா ப்ளவுஸையுமே வந்து வீட்டிலேயே போட்டு பார்த்துட்டு கூட்டு கொடுத்து விடுங்க. ஏன்னா மேக்ஸ் வீட்டில் போயிட்டு அவங்க ஏதாவது சொல்கிறத விட நம்ம இங்கேயே வச்சு போட்டு பார்த்துட்டு அவங்களுக்கு ஏதோ ஆல்ட்ரு இருக்குது அப்படின்னா சரி பண்ணி கொடுத்துடலாம். அதனால மேக்ஸிமம் உள்ள ப்ளவுஸை வந்து வீட்டிலேயே நீங்கள் போட்டு பார்த்து அனுப்பிவிடுங்க. ஏன்னா அதுதான் நமக்கு பெஸ்ட்டு. இன்னொன்று என்ன அப்படின்னா, நிறைய கஸ்டமர் வந்து ஒரு ஒரு ஆளுக்கு மூணு ப்ளவுஸ் நாலு ப்ளவுஸ் கொடுப்பாங்க. உங்கள் ப்ளவுஸ் வர வர என்ன யோசிக்கணும் அப்படின்னா, ஒரே ஆளுக்கு மூணு ப்ளவுஸ் கொடுக்க முடியாது அப்படிங்கும்போது அவங்க கிட்ட தீபாவளிக்கு நீங்கள் எதை யூஸ் பண்ணுறீங்களோ அதை கொடுங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லிடுங்க. ஏன்னா எல்லாருக்கும் வந்து மூணு மூணு ப்ளவுஸாக நம்ம கொடுத்தோம் அப்படின்னா நம்மளால் வந்து எல்லாருக்கும் கொடுத்துக்க முடியாது. அதனால உங்களுக்கு வந்து ஒரு ஆளுக்கு ரெண்டு ப்ளவுஸ் மேக்ஸிமம் தைக்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. அது எது வந்து தீபாவளிக்கு தேவை அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஒரு சிலர்லாம் அஞ்சு ப்ளவுஸ் ஆறு ப்ளவுஸ் கொடுப்பாங்க. அதில் எது உங்களுக்கு தேவை அப்படிங்கிறத கரெக்டாக சூஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. டெய்லர் அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுமே நீங்கள் கற்றுக்கணும். கஸ்டமர் வந்து எவ்வளோ நிறைய பேர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு அஞ்சு ப்ளவுஸுமே வேணும் அப்படிலாம் சொல்லுவாங்க. அவங்ககிட்ட வந்து தெளிவாக சொல்லுங்கள், அக்கா கஸ்டமர் நிறைய இருக்காங்க, எல்லாருக்குமே கொடுக்கணும், அதனால உங்களுக்கு தீபாவளிக்கு எது வேணும்னு சொல்லுங்கள், தைச்சு தரேன், தீபாவளி முடிஞ்சு மற்ற தைச்சு தரேன் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லுங்கள். ஏன்னா அதுதான் நல்லது. கொடுக்கேன்னு சொல்லிட்டு நம்ம கொடுக்காம இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக பிரச்சனை வரும். அதனால மேக்ஸிமம் உங்களுக்கு முதல்லே தெரியும் எத்தனை ப்ளவுஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறது. மேக்ஸிமம் ஒரு நா ஒரு ஆளுக்கு ரெண்டு ப்ளவுஸ் கொடுங்க, அதுதான் மே நம்மளால முடியும். ஏன்னா வீட்டிலேருந்து ஸ்டிச் பண்ணுறோம் அப்படிங்கும்போது கொஞ்சம் வந்து கஷ்டம்தான். ஏன்னா நம்மளே கட் பண்ணணும், நம்மளே வந்து அதை எம்மிங் பண்ணணும், நம்மளே வந்து ஊக்கு வைக்கணும், இந்த மாதிரி வேலைலாம் இருக்கும். அதனால அதையும் பார்த்துக்கோங்க. Thank you friends, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இப்போ தான் தையல் தொழில் பழகுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you friends.